அரைக்கீரை எங்கள் ஊரில் இந்த மாதிரி சாக்கில் கொண்டு வருவாங்க. இதை சாக்கு கீரை அப்படின்னு கூட நிறைய இடங்கள்ல சொல்லுவாங்க. முந்தையெல்லாம் ஒரு கைப்படி ரெண்டு கைப்படி எடுத்துகிட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு கேட்பாங்க. இப்போ கட்டிலையே கட்டி வருது. நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. பாரின்ல இந்த கீரை கிடைக்காது. நான் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய தண்டங்கீரையை வாங்கிட்டு நான் இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துருவேன். நான் இங்கே அதிபனுக்கு அதை கொடுக்குறதுக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள்.
அதெல்லாம் கிடைக்கலன்னு நாங்கள்லாம் இதாக இருக்கோம். இவன் வேறு.
எங்கடா பூ இருக்கு? எங்க கிடைக்காதுன்னா அந்த ஃப்ரூட்ஸ்லாம்.
உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா இது? ஒரு வாய் வாங்கி பாக்கியாடா? நீ பேபியாக இருக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்ட. ஒரே ஒரு வாய் அம்மாட்ட வாங்கி பாரு, உனக்கு எப்படி இருக்குன்னு பாரு. நீ பேபியாக இருக்கும்போது வாங்கி சாப்பிட்ட இல்லடா?
இல்லைல்ல.
கீரை வேண்டாம், சோளை மீன் வேண்டாம்.
அதான் இந்த ஒரு வாயும் வாங்கி சாப்பிட்டு பாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்க சாப்பிடுமா?
இந்த ஒரு வாய் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருடா, ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பாரு. ம் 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 ஆ.
முழுங்கிட்டானா? இவன் முகத்தை அம்மா வீடியோ எடுக்காங்க.
வேண்டாம்.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது காக்கா குருவியெல்லாம் காட்டிக்கிட்டு நல்லா சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது அவனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சாப்பிட்டுட்டே இருந்தான். இப்போ பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் அவனுக்கு டேஸ்ட் பெட் வந்து மாறிட்டுது. எப்போவுமே சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஈஸியாக நம்ம சமாளிச்சிடலாம்.